அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதி உட்பட்ட மேலக்காடவ கிராமத்தை சார்ந்த ஐயாசாமி என்ற இளைஞர் சிவகங்கை அரசு கலைக்கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிச்சிட்டு இருக்காரு. அவர் அதே கிராமத்தை சார்ந்த வினோத்து, ஆதிராஜன், வல்லரசு என்கிற இளைஞர்களால் மிக மோசமான முறையில் நடத்தப்பட்டு அவருடைய கைகள் வெட்டப்பட்டிருக்கிறது. நீ எப்படிடா எங்க முன்னாடி பைக் ஓட்டலாம், தாழ்ந்த சாதிக்கார பைய அது இப்படின்னு சொல்லி அவருடைய கைகளை இந்த மூன்று பேர் சேர்ந்து வெட்டியதாகவும் இது சாதி ரீதியான ஒரு பிரச்சனை என்றும் சமூக ஊடகங்கள்லையும் செய்தி வெளிவந்தது. இப்பொழுது அந்த இளைஞர் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அவருடைய கைகளை ஒட்ட முடியுமா என்று சொல்லி மருத்துவமனை மருத்துவர்கள் தீவிர சிகிச்சையில் அவரை அனுமதிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னணியில் உண்மையிலே என்ன நடந்துச்சு? உண்மையிலேயே சாதி ரீதியான அடக்குமுறை தான் அவர் கைகளை வெட்டினாங்களா, இல்லை வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கா, இந்த மூணு பேருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
மேலக்காடவர் மானாமதுரை பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தை சார்ந்த ஐயாசாமிங்கிற இருபது வயது நிரம்பிய ஒரு இளைஞர். இவருக்கு வந்து தந்தை கிடையாது, அவங்க தாய் மட்டும்தான். அப்போ சித்தப்பாவுடைய அரவணைப்பில் இவர் வளர்ந்து வராரு. அவங்க சித்தப்பா பூமிநாதன் வந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி இந்த பகுதியில் ஒரு புல்லட் பைக் வாங்கியிருக்காரு. அந்த ஊரில் அந்த மேலக்காடவர் கிராமத்தில் இவங்க குடும்பம் ஓரளவுக்கு வசதியான குடும்பம், ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த குடும்பம். அப்போ நீ எப்படா உயர் சாதிக்காரன் எங்கள் ஊரில் நீ பைக் வாங்கலாம் அப்படின்னு அந்த சித்தப்பாவோட பைக்கை ஏற்கனவே இதே ஊரை சார்ந்த இளைஞர்கள் அடித்து உடைச்சிருக்காங்க, பைக்கை சும்மா தனியாக நிப்பாட்டிருக்கும் போது. அப்போ அது காவல்துறை வழக்காக மாறி பதிவு செய்யப்பட்டிருக்கு, யாரும் கைது செய்யப்படலை. திருப்பி இப்போ அதே ஊரை சார்ந்த ஐயாசாமி என்பவர் மூன்றாம் ஆண்டு சிவகங்கை அரசு கலைக்கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காரு. அப்போ கல்லூரி முடிச்சுட்டு வெளியே வரும்போது வண்டியை மறித்து போய் பைக்கில் எங்கள் முன்னாடி இவ்வளோ திமுறா போகிற அப்படின்னு சொல்லி அவருடைய கைகளை வெட்டியிருக்காங்க. கைகள் துண்டாக்கப்பட்ட நிலையில் அவர் வந்து பெற்றோர் வீட்டுக்கு ஓடி போய் இது கையோட அந்த உடஞ்ச வெட்டப்பட்ட கையோட வீட்டுக்கு போய் நின்று அப்புறம் அரசு மருத்துவமனையில் போய் சிகிச்சை எடுத்திருக்காங்க. அரசு மருத்துவமனையோட கைகளை ஒட்ட முடியுமான்னு சொல்லி மருத்துவர்கள் தீவிர ஆலோசனை இருக்காங்க. நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, பைக்கு கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு குறிப்பிட்ட சாதி ஓட்டணும் அப்படிங்கிறக்காகவா?
இந்த சாதி தான் பைக் ஓட்டணும், இந்த சாதி பைக் ஓட்டக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா? இது தேவர் பைக்கு, இது கவுண்டர் பைக்கு, இது முத்தரையர் பைக்கு, இது நாடார் பைக்கு, இது தேவேந்திரர் பைக்கு, இது பறையர் பைக்கு அப்படின்னு இருக்கா? சரி, பைக்கை இவன் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி கையை வெட்டுற இந்த கூட்டம், இந்த நபர்கள் பேருந்தில் பயணப்படுறீங்களே, பேருந்தில் யார் டிரைவரு யார் கண்டக்டர் கேட்டு தான் போய் வண்டியில் ஏறுவீங்களா? இல்லை ட்ரெயினில் போனீங்களா நம்ம ஆளுக்கு தான் பய ட்ரெயின்லான்னு பாருப்பா அப்படின்னு தான் போவீங்களா? இல்லை வெளிநாடுக்கு வேலைக்கு போனால் பைலட் யார் நம்ம ஆளுக்கு தானா அப்படின்னு பார்த்து தான் போவீங்களா? கீழே விழுந்துடுறீங்க, அடிபட்டுருது, ரத்தம் கொடுக்க போவீங்க. O positive, A positive, A one positive, இல்லை ஏபி பாசிட்டிவ் கேட்பீங்களா? இல்லை தேவ ரத்தம், நாடா ரத்தம், கோணா ரத்தம் அந்த மாதிரி சாதி பார்த்து கேட்பீங்களா? என்னடா எத்தனை காலத்துக்கு தானே இன்னும் வந்து இவன் பைக் ஓட்டக்கூடாது, இவன் தெருவுக்குள்ள போகக்கூடாது, இவன் கிணத்துல குளிக்கக்கூடாது, இவன் குளத்துல குளிக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு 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 சமூகம் தான் வாழ முடியும் அப்படின்னா யாராலையும் வாழ முடியாது. யாரோ ஒருத்தர் வந்து பருத்தி எடுக்கிறாரு, அதை யாரோ ஒருத்தர் வந்து துணியா நெய்கிறாரு, அதை யாரோ ஒருத்தர் விற்பனை செய்கிறாரு. ஒரு சட்டையை போடுறோம்னா பத்து பதினஞ்சு சாதி கடந்து வர வேண்டியிருக்கு. ஒரு தக்காளி விதையை ஒருத்தர் போடுவார், நாற்று ஒருத்தர் நடுவார், பாத்தி ஒருத்தர் கட்டுவார், தண்ணி ஒருத்தர் பாய்ப்பார், தக்காளியை ஒருத்தர் பறிப்பார், ஒருத்தர் கொண்டு போய் கடையில் கொடுப்பாரு, ஒருத்தர் கொண்டு போய் அதை சமைச்சு தராரு. நான் எங்கள் சாதிக்காரன் சாப்பிட்ட தக்காளியும் சாப்பிட்றோம்னா தக்காளி வாழவே முடியாடா. எங்கேயோ குஜராத்தில் பிரதீப் ரத்தோட் அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞன், ஒரு இருபது வயது நிரம்பிய இளைஞன், அவனுடைய அஞ்சு வயசுலேருந்து அவனுடைய கனவு ஒரு குதிரையை வாங்கி வளர்க்கணும்னு. அவங்க அப்பா அவனுக்கு முப்பதாயிரம் பணம் கொடுத்து ஒரு குதிரையை வாங்க சொல்கிறாரு. இருபது வயதான அந்த பிரதீப் ரத்தோடு போய் முப்பதாயிரம் கொடுத்து ஒரு குதிரையை வாங்கிட்டு வந்து, குதிரை குட்டியை வாங்கிட்டு வந்து வளர்க்குறான். ஒரு தலித் இளைஞன் என்பதனாலேயே நீ எப்படிடா குதிரையை வளர்க்கலாம், நாங்கள் சத்திரிய குலர்கள், சத்திரிய குலத்தை சார்ந்தது உயர் சாதி நாங்கள் இருக்கும்போது எங்கள் முன்னாடி குதிரை ஏற்றம் என்பது எங்களுக்கு எங்களுக்கானது, நீ எப்படி குதிரை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி குதிரையும் கொன்று அவனையும் கொன்றது ஒரு ஆதிக்க சாதி வெறி பிடித்த ஒரு கும்பல் குஜராத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அங்கே குஜராத்தில் பண்ணதுக்கும் நீங்கள் இங்கே பைக் ஓட்டின இளைஞனை நீங்கள் வெட்டினதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? எப்பேற்பட்ட நிலம் சிவகங்கை நிலம். சாதி பாட்டு தான் வேலுநாச்சியாரும் மருதுபாண்டியரும் வந்து சண்டை போட்டாங்களா? ம வேலுநாச்சியார் மறவரில் மட்டும் வச்சு வெள்ளைக்காரனை வீழ்த்தினாங்களா? மருதுபாண்டியர் அகமுடையாரில் மட்டும் படையை கட்டி வெள்ளைக்காரனை வீழ்த்தினாங்களா? மருதுபாண்டியர் படையில் தேவேந்திரர் இருந்தார், பறையர் இருந்தார், நாடார் இருந்தார், கோணார் இருந்தார். எல்லா சமூகத்தையும் உள்ளடக்கி தான் சண்டை போட்டாங்க. வேலுநாச்சியார் தன் குலதெய்வமாக வெட்டுடையால் காளியாக கோணாரை தான் வழிபட்டாங்க. அந்த படையில குயிலி என்கிற இதே பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தி வீர மரத்தையாக நின்று போரிட்டு வீழ்ந்திருக்கிறார் வேலு நாச்சியாருக்காக. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வரலாறு கொண்ட அந்த நிலத்துல பிறந்தவர்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு தான் படித்து முன்னேறி பாவம் மூணாம் ஆண்டு படிக்கிறான். இவன் இவன் வேலை பார்க்குறான், கோயம்புத்தூர்ல எங்கேயோ கூலி வேலை பார்க்குறான். கூலி வேலை பார்க்குற நீ கல்லூரியில் எப்படா நீ படிக்கிற, நீ எப்படா பைக் ஓட்டுற, நீ எப்படா எங்களுக்கு சமமாக பைக்கில் போகிற, என்ன எனக்கு புரியலையே, எப்படி சமமாக பைக்கில் போகிறோன்னா இந்த மாதிரியான சிந்தனை இந்த இளைஞர்களுக்கு எப்படி வருது?
இதை இந்த அரசும் எழுபது ஆண்டு காலமாக நாங்கள் சாதியை ஒழிச்சோம், சமூக நீதியை காப்பாற்றணும், பெரியார் மண்ணு மயிரை புடுங்கின மண்ணு அப்படின்னு எழுபது ஆண்டாக கட்டமைக்கப்பட்ட இந்த பிம்பம் எவ்வளவு மோசமாக இன்னைக்கு இந்த நிலத்தில் மாற்றிருக்கிறது. சாதி பார்த்து வேட்பாளர் நிப்பாட்டுவது, சாதி பார்த்து மாவட்ட செயலர்கள் நிப்பாட்டுவது, சாதி கட்சிகளுக்கு அனுமதி கொடுப்பது, சாதி கட்சிகளோடு கூட்டணி வைப்பது, சாதி கட்சி மாநாட்டில் கலந்து கொள்வது, இந்த மாதிரியான அமைப்புகளை உருவாக்கி சமூக வலைதளத்தை கண்காணிக்க ஐயாயிரம் பேர் கொண்ட புழுவை போட்டிருக்காங்களாம். குழுவை சமூக வலைதளங்களை மீசையை முறுக்கிறான், அருவாளை தூக்குறான், ஒரு கலர் கலராக பொட்டை வச்சுக்கிட்டு தர்றான், கலர் பாட்டு போடுறான், ரீல்ஸ் போடுறான். இந்த மாதிரி போட்டு சமூக வலைதளங்களை தூண்டி விட்டு கத்தி, அருவா, கோடாரி, கம்பு இதை வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்களாம். இதே நிலத்தில் இதே சிவகங்கையில் ஆத்துமணல் கொல்ல போகுது, கனிம வளம் கொல்ல போகுது. அந்த மானாமதுரையில் ஓடக்கூடிய வைகை ஆறு மொத்தமாக செத்து போச்சு. வைகை ஆற்றுக்குள்ளே புல்லு முளைச்சிச்சு. அதை பார்த்து வராத கோபம் ஒருத்தன் பைக்கு ஓடுறதுல வர்றதுன்னா இவெல்லாம் எவ்வளோ பெரிய சமூக கேடு பாருங்க. சோசியல் மீடியாவை திறந்தா ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, ஒரு நவீன தொழில்நுட்பம். எவ்வளவோ தகவல்களை பரிமாறிக்கொள்ள, தகவல்களை தெரிந்து கொள்ள உருவாக்கப்பட்ட இன்ஸ்டாகிராமில் தீபக் ராஜான்னு ஒருத்தர் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. அதை கொண்டது வந்து மதன் பாண்டியன் அப்படி மதன்குமார் ஒரு டீமு. அப்போ மதன்குமார் நீ வெளியே வா, உன்னைய நாங்கள் போடுறோம்னு இன்னொரு டீமு, நீ போட்டோன்னா பதிலுக்கு பதில் நாங்கள் போடணும்னு இன்னொரு டீமு. இப்படி மாறி மாறி இன்ஸ்டாகிராமே கொலைக்களமாக மாறி இருக்கு. இந்த மூணு பேர், இந்த ஆதிராஜன், இந்த வல்லரசு, இந்த வினோத்து, இவருடைய பின்னணி விசாரித்து பார்த்தா இவனும் இன்ஸ்டாகிராமில் இருப்பான். எல்லா பயிலுமே படித்த பயலுக தான். ப்ளஸ் டூ முடிச்சிருப்பான், இல்லை கல்லூரி முடிச்சிருப்பான். படித்த பயலுக படித்த பயலுக இன்ஸ்டாகிராமில் உட்காந்து கொண்டு சாதி வளர்க்குறான். முன்னாடி கிராமத்தில் உட்காந்து கொண்டு படிக்காத பெரிய மனிதர்கள் மீசையை செருப்பு மாதிரி வச்சுக்கிட்டு அருவாளை தொங்க போட்டுக்கிட்டு எப்படா எவன்டா வெட்டலாம் அப்படின்னு கல் குடிச்சு விட்டு திமிரில் தெரிஞ்சு சாதி வரியோடு தெரிஞ்சாங்க. இப்போ இன்ஸ்டாகிராமில் நல்லா பேண்ட் ஷர்ட்டு போட்டு கையில் கறி கட்டி வாட்ச் கட்டிக்கிட்டு நல்லா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் எடுத்துக்கிட்டு சாதி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இதுபோல் ஆதிக்க சாதியினர் தாழ்த்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, பட்டியல் சமூக மக்களை இழிவுபடுத்துவது, அவமானப்படுத்துவது, இல்லை அடித்து துன்புறுத்துவது வடநாடுகளை சாதாரணம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வடநாடுகளில் கூட அதனுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. வடநாடுகளை விட தமிழ்நாட்டில் இந்த சமூக அடக்குமுறை, தீண்டாமை கொடுமை, சாதி ரீதியான கொலைகள் அதிகரித்திருப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ தமிழ்நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? பெரியார் சாதியை ஒழிச்சாரு, ஈவேரா சாதியை ஒழிச்சாருனீங்களே, எங்க சாதியை ஒழிஞ்சிருக்கு? Dravida model, Dravida model, Dravida model என்பதே சமூக நீதி மாடல்னு சொல்றீங்களே, எங்கெங்க ச திராவிட மாடல் சமூக நீதி மாடலாக இருந்திருக்கு? ஊருக்கு வெளியே இருந்த சேரியை இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சு சமத்துவபுரம்னு கட்டினீங்க. அந்த சமத்துவபுரத்தில் எல்லா சாதியும் இருந்துச்சா? ஊருக்கு வெளியே இருந்த சேரியில் இருந்த ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்டனா தாழ்த்திய தாழ்த்த இன்னொரு நாள் தாழ்த்தப்பட்ட மக்கள், தாழ்ந்தவர்கள், அவங்க பிறப்பால் தாழ்ந்தவர்கள் இல்லை, தாழ்த்தப்பட்டவர்கள். அப்படி அந்த மக்களை கொண்டு போய் திருப்பி சேரியில் வச்சு சமத்துவபுரத்தை வச்சிங்க. இன்றைக்கு எந்த சமத்துவபுரமும் செயல்படலை.
சாதி ஒழிக்க கருணாநிதி பாடுபட்டார், சாதி ஒழிக்க அண்ணாதுரை பாடுபட்டார், சாதி ஒழிக்க ஈவேரா பாடுபட்டார், இவன் இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் பாடுபடுறாருன்னு சொல்றீங்க. ஆனால் இந்த திமுக ஆட்சியில் தான், இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான் அதிகமான சாதிய துவேஷங்களும் அடக்குமுறையும் நிகழுது. இதை இன்னைக்கு விசிகாவுடைய பொறுப்பாளர்களே சொல்றாங்க. பள்ளிகளில் வந்து குங்குமம் வச்சுட்டு வரக்கூடாது, பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, மஞ்சள் சிவப்பு கயிறு கட்டக்கூடாது, மஞ்சள் பச்சை கயிறு கட்டக்கூடாது, கருப்பு பச்சை கயிறு கட்டக்கூடாது, அதெல்லாம் அறுத்துட்டா சாதி ஒளிஞ்சிரும். நவீன கண்டுபிடிப்பு, கயிறு அறுத்துட்டா சாதி ஒளிஞ்சிரும்னு. சாதி என்பது ஒரு மனநிலை. அம்பேத்கர் சொல்றாரு, கேஸ்ட் is a mental ஸ்டேட்டுங்கிறாரு. சாதி என்பது ஒரு மனநிலை. அந்த மனநிலையிலிருந்து அதை ஒழிக்காத வரைக்கும் அது ஒழியாது. நீங்க திமுகவுடைய அமைச்சர்கள்ட்ட சாதி வெறி இருக்கு. நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்களுக்கு நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு பேசுறது, நீ எஸ்சி தானமான்னு பேசுறது, நீ நீ என்ன எனக்கு ஒன்று ஓட்டா போட்ட, நீ ஓசி, ஒரு ஒரு அப்படி ஒரு அடக்குமுறையில் பேசுறது, என் டிரைவர் கூட ஒரு தலித்து தான், என்னை தூய்மைப்படுத்துகிறவங்க கூட ஒரு தலித்து தான் இப்படின்னு பேசும்போது இந்த மாதிரியான அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவங்களா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவங்களான்னு தயாநிதிமாறன் கேட்கறது. இப்போ இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட அதிகாரம் இருக்கும் பொழுது கீழ்நிலையில் இருக்கவன் சாதி வெறியோடு இருப்பானே இருக்க மாட்டானா?
பிஇ பிஎல் இதெல்லாம் எங்களுக்கு குல பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை, இந்த இயக்கம் போட்ட பிச்சை. இப்ப நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊர்ல.
ஒரு காலத்துல நீங்க இப்படிலாம் உட்கார முடியுமா சேர் போட்டு?
இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய செயல ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
அது வாயில சொல்ல முடியாத வார்த்தை. அது உங்க ப- உங்க இதான் ப்ராப்ளம். இது உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சாதி வெறியோடு பேசியவர்களை கூடுதல் பொறுப்புகிறது. ராஜகண்ணப்பன் ஒரு ஒரு அதிகாரியை பார்த்து சாதி சொல்லி திட்டுறாரு, எந்த நடவடிக்கையும் இல்லை, அவர் மேல பிசிஆர் வழக்கு போடப்படலை. இதே சாமானிய நபர் ஒரு தேர்தல் மேடையில் ஒரு பாட்டு பாடுறதுக்கு அந்த வார்த்தை எங்க ஊர்ல சாதாரணமாக பயன்படுத்துகிற வார்த்தை. வடிவேலு தன் படங்கள்ல பலமுறை பயன்படுத்தியிருக்காரு, பருத்திவீரன் படத்துல வருது, ஜிவி பிரகாஷோட படத்துல வருது. சாதாரணமாக பயன்படுத்திய வார்த்தையை ஒரு சாதி சொல்ல மாற்றி நமக்குன்னே தனியாக வந்து இப்போ ஆணையம் வந்து அந்த வார்த்தை தடை செய்யப்பட்ட வார்த்தையாக மாற்றிருக்கு. ஒரு வார்த்தையை போடுறதுக்கே பிசிஆர் வழக்கு போட்டு அதில் கைது பண்ணுறதுக்கு முயற்சி செய்த தமிழ்நாடு அரசு இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய இந்த சமூக வலைதளங்களை சாதி வெறியோடு செயல்படக்கூடிய எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கீங்க? எத்தனை ரீல்ஸ் போடுற நபர்களை, எத்தனை பேர் அருவாளை தூக்கி போடுற நபர்களை கைது பண்ணிருக்கீங்க? அதை நீங்கள் அடக்குனாலே இன்னைக்கு ஐயாசாமி போன்ற மாணவர்கள் கைகள் போயிருக்காது. இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் சாதி வெறியோடு செயல்படக்கூடிய ஒரு நூறு பேரை கைது பண்ணி ஒரே நாளில் ரிமாண்ட் பண்ணால் ஆட்டம் குறையும்ல, சாதி வெறி குறையும்ல. இவங்க இன்னும் ஜாதி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் ஒன்றரை கோடி வடநாட்டுக்காரன் உள்ளே இறங்கிட்டான். நீங்கள் எலக்ட்ரிக்கல் வேலையா, எலக்ட்ரானிக்ஸ் வேலையா, வீடு பெ பெயிண்டிங் பண்ணுறதா, வீடு கன்ஸ்ட்ரக்ஷனா, தேயிலை தோட்டத்தில் வேலையா, இல்லை கூலி வேலையா, இல்லை நூறு நாள் வேலையா, இந்த நெல் அறு அறுவடை செய்கிறதா, எல்லா வேலையும் அவன் கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. சென்னையில் வந்து சாதாரண பானிபூரி கடையில் ஆரம்பித்து வளையல் கடையில் தொடங்கி சென்னையில் ஒரு ஒரு காரு சர்வீஸ் பண்ணுற கடையில் ஆரம்பித்து ஒரு ஐ ஒரு ஐடி பார்க்கில், ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில், ஒரு ஹோட்டலில், எந்த பக்கம் திரும்பினாலும் வடநாட்டுக்காரன். ஏன் தமிழ்நாட்டுக்காரன் இல்லை? இவன் தான் ஜாதி சண்டை போட்டுட்டு இருக்கானே, இவன் தான் வெட்டிக்கிட்டு இருக்கானே, இல்லை இவன் தான் விஜய் ரசிக குஞ்சுகளாக, இல்லை நடிகர்கள் பின்னால் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கானே. இவனுக்கு பரபரப்பாக வேற ஒரு வேலை இருக்கு, மொத்த வேலையும் இன்னொருத்தன் ஆக்கிரமிச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கான். சொந்த அண்ணன் தம்பியா ஒரே நிலத்துல வாழ்ந்து ஒரே மொழியை பேசி ஒரே காட்டை சுவாசித்து ஒரே தண்ணியை குடிச்சு ஒரே ஊர்ல வாழக்கூடிய நீ பைக் ஓட்டக்கூடாதுன்னு கையை வெட்டுற உன் வேலை வடநாட்டுக்காரன் போயிருக்கு. அதை தடுத்து போராட வக்கு துப்பு இல்லை. யார் கையை வெட்டணும் முதல்ல? யார் கையை வெட்டணும்? ஆத்து மணலை அள்ளுறவன் கையை வெட்டியிருந்தா கொண்டாடலாம். கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க எங்க ஊர்ல வந்து அரசுடைய அனுமதியை தாண்டி கொள்ளையடிக்கிறாங்க, நான் வெட்டினங்க. கிரானைட் கோரி அமைச்சாங்க, வெட்டினங்க. எங்க வீட்டு பெண் மேல கை வச்சாங்க, வெட்டினங்க. எங்க வீட்டு பொண்ணை வந்து பாலியல் தொந்தரவு பண்ணாங்க, வெட்டினங்க. எங்க ஊர்ல வந்து திருடுனாங்க, வெட்டினங்கன்னா கொண்டாடலாம், வரவேற்கலாம், வாழ்த்தலாம். சாதி வெறியோடு சும்மா படிக்க போன பையன் மாணவனுடைய கையை வெட்டுறவன் சோசியல் டஸ்ட் தானே, சமூக குப்பை தானே. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார் பாடினாலாம், சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வருவா நெறிமுறைகள் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ள அப்படின்னு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. நூறு வருஷத்துக்கு முன்னாடி பா பாரதி பாடுறாரு, சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாடிட்டு போனாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தாங்க. என்னுடைய பெயரை சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம்னாரு முத்துராமலிங்க தேவர். அவர் பேரை சொல்லியே இங்கே சாதி கொடுமை நடைபெறுது. அவர் பேரை சொல்லியே பல பேர் அடிக்கிறான். அவர் போட்டோவை வண்டியில் ஓட்டிக்கிட்டே கொலை செய்கிறான். அது அவரையே திருப்பி திருப்பி கொலை செய்யறதுக்கு சமம். இல்லை மருதுபாண்டியர் வாரிசு, மருதுபாண்டியர் மண்ணுன்னு சொல்றது. மருதுபாண்டியர் இப்படி தான் அருவாளை தூக்கிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களை தாழ்த்தப்பட்ட மக்களை வெட்டிட்டு இருந்தாங்களா? வளரிய வச்சு மருதுபாண்டியர் தாழ்த்தப்பட்ட மக்களை வெட்டினாங்களா, வெள்ளைக்காரங்களை வெட்டினாங்களா? யோ, வெள்ளைக்காரனை எதிர்த்து இந்திய நிலப்பரப்புல ஜம்புத்தீவு பிரகடனம் போட்டு எவன் வெள்ளைக்காரனுக்கு பிறக்கலையோ அவன் என் படைக்கு வாடா, என்னை எதிர்த்து நிற்கிறவன் என்னுடைய பிறப்புறுப்பின் மயிருக்கு சமம்னு சொல்லி வெள்ளைக்காரனுக்கு போராடினாரு. அவன் வளரையை தூக்கி எறிஞ்சானா ஒன்றரை கிலோமீட்டருக்கு அங்கே இருக்கிற வெள்ளைக்காரனுடைய தலையை வீசி எறியுங்கிறது வரலாறு. அப்படிப்பட்ட நிலத்துல பிறந்துட்டு ஒற்றுமையா தமிழர்களாக இருக்க வேண்டிய மாபெரும் நிலத்துல பிறந்துட்டு ஒற்றுமையா வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை போட்ட வெள்ள அந்த மருதுபாண்டியனுடைய வாரிசுகள் சிந்திய ரத்தத்துல அந்த பூமி சிவந்து போன அந்த செம்மண் பூமியில பிறந்துட்டு இன்னும் சாதி சண்டை போடுறீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.